தமிழ் போர் இது தமிழர்களுக்கான போர்க்களம். நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு நீங்கள் உதவுவதாக இருந்தால் தாராளமாக உதவலாம். உங்களால் முடிந்த ஒரே ஒரு ரூபாய் நீங்கள் ஒரு காணொலிக்கு ஒரு நபர் செலுத்தினால எங்களது வளர்ச்சிக்கு போதுமானதுன்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். எப்படி நமது வளர்ச்சிக்கு உங்களுடைய தொகையை செலுத்துவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் நமது வங்கியினுடைய கணக்கும் ஜிபே எண்ணும் கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் வந்து உங்களுடைய தொகையை நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு தாராளமாக உதவலாம்.
இடும்பாவனம் கார்த்திகிட்ட கேள்வி கேட்குறாங்க அந்த அம்மா. எல்லா டிவியும் ஒரே மாதிரி கேள்வி கேட்குறாங்க. நீங்க எப்படி ஒரு இன்ச்சா மேலேறி போனா நாம் தமிழர் கட்சி எப்பத்தான் ஜெயிப்பீங்க?
சீமான் அவர்கள் வந்து படிப்படியா முன்னேறாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு பர்சன்ட், 2%, திடீர்னு அடுத்த தேர்தலில் டப்புன்னு ஒரு மேல வந்தாலும் சொல்றது கரெக்டு தான்.
இல்ல, இது வந்து என்னன்னா, இது அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, வேற ஒண்ணும் சைக்காலஜிக்கலா தான். ஆமா, அது அப்ப கூட்டணி வச்சா வந்துடலாம்ல, கட்சியில் வரலாற.
இல்லை நம்ம என்ன நினைப்போம், இவர் சொல்றது கரெக்டு தான், எப்போ நம்ம பண்ணி நம்ம எப்போ இந்த கட்சியில வளர்ந்து இப்படிங்கிற ஒரு. ஆனா இவர்கள் எல்லாமே சேர்ந்து வாக்களிச்சிருந்தா கூட கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் வாக்குகளாவது வாங்கியிருக்கணும். ஏன் வாங்கல?
இல்லை, ஏன் வாங்கலன்னா அதே இல்லை, மிஷினில் கை வச்சா நீங்க எப்படி வாங்க முடியும்? விஷயம்
கோவை தொகுதியில அண்ணாமலையோட கிங் மேக்கர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
சரி சொல்லிக்கிட்டோம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜோக் மேக்கராக ஆயிட்டாரு அப்படின்னு.
அவர்
இப்போ சீமான் அண்ணன் அவர்கள் வந்து ஒரு ஆட்சி கட்டில அமர்ந்து அவர் மக்களுக்கு சேவை செய்யாம போய் என்னடா அதிமுகவை நம்ப முடியல, திமுகவையும் நம்ப முடியல, நாம் தமிழரையும் நம்ப முடியல, எந்த கட்சியும் நம்ப முடியலடா.
இல்லை, தலைவர் இருக்கான்
ஏன்னா எல்லா கட்சியும் நம்ம பார்த்தாச்சு.
நம்ம பார்த்தாச்சு.
ஆனா அதனால நாம நோட்டா போட்டு போயிருந்தா ஒரு நியாயம் இருக்குது. நீங்க சீமான் ஒரு எம்எல்ஏ ஆகல, ஒரு எம்பி ஆகல, சீமான் கட்சி சார்பு யாருமே நிக்கல.
இல்லை, இப்போ
அப்படி இருந்து ஏன் நிராகரிக்கணும்? அது ஒரு கேள்வி இருக்குல்ல.
நிராகரிக்கிறேங்கிற விட இன்னைக்கு
ஆனா ஆல்ரெடி நம்ம பேசியிருக்கோம், அதிமுகவும் திமுகவும் சேர்ந்து அண்ணாமலைக்கு கூட சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு.
பேசியிருந்தோம், சப்போர்ட் பண்ண
ஒருவேளை சில திமுக காரர்களும் பல அதிமுக காரர்களும் சேர்ந்து போட்ட வாக்கா கூட அது இருக்கலாமோ?
அதிமுக இல்லை இருக்கலாம் கண்டிப்பா. ஏன்னா மத்திய அரசு யாரும் அதுதான் அந்த ஒரே ஒரு காரணம்.
அந்த ஒரு காரணம் தான் திமுக ஜெயிச்சது.
ஆமாம், அந்த ஒரு காரணம் ப்ளஸ் பணம். ஏன்னா ஒரே மைண்ட் செட் எல்லாத்துக்கும் ஆகி போச்சு. வரக்கூடாதா பிஜேபி எந்த காலம் கொண்டு வரக்கூடாதுங்கிற எண்ணம் தமிழ்நாட்டு மக்களுக்கு. அது இந்தியா ஃபுல்லாக பார்த்தால ஈவன் கேரளாவும் போன வட்டம் தமிழ்நாடு சேர்ந்துருந்துச்சு, ஒருத்தையும் கூட வரலைன்னு. ஆனால் இப்போ சுரேஷ் கோபி இப்போ அவிலும் தமிழ்நாட்டுக்கார மாதிரி ஆகிட்டா இவ்வளவு.
என்ன ஒரு மந்திரம், என்ன ஒரு தந்திரம், ஒரு வேற கடல்ல இறங்கி ஒரு யாகமெல்லாம் பண்ணாரல்ல, அதோட பலன் தான் அந்த 30 தொகுதி அந்த 2 பேரும் சந்திரபாபு நாயுடையும் நிதிஷ்குமாரி கொண்டு வந்தது அதுதான் நினைக்கிறேன் என்னமோ.
இதெல்லாம் மாயா. இல்லை இல்லை, இது உண்மையிலே இல்லை, மாயாஜாலம். தியானம் பண்ணு, தமிழ்நாட்டில் தியானம் பண்ணு. இல்லைண்ணா, இவர் வந்து உண்மையிலேயே வந்து இவங்க என்ன பண்ணிட்டாங்க, சவுத்தை ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா, தோக்கிற இடத்துல எல்லாம் நம்ம ஜெயிக்கணும்னு நினைச்சாங்க, ஜெயிச்சுட்டாங்க.
ஜெயிக்கணும்
எங்க ஜெயிப்போம்னு நினைச்சாங்களோ அங்கதான் தோத்துட்டாங்க.
நினைச்சாங்களா அங்கே
ஏன்னா இவிஎம் கை வைக்காத இடத்துல தோத்துட்டாங்க, கை வச்ச இடத்துல ஜெயிச்சுட்டாங்க. அதுதான் ஒரு உண்மை.
இல்லை. ரெண்டாவது இன்னொன்று, அந்த ஒரிசா விஷயம் பாருங்க.
கண்டிப்பா
நம்ம அதாவது இந்த தமிழர்கள் எவ்வளோ மானம் கட்டவர்கள்னு சொல்லி நம்ம இனத்தை நம்மளே வைய வேண்டிய சூழ்நிலை ஆகிப்போச்சு.
எத்தனையோ பெர்சன்டேஜ் வளர்ச்சி பாதையில கொண்டு வந்திருக்காரு.
வளர்ச்சி கொண்டு போன ஒரு ஆளை ஒரு சாதாரண இந்து மதம், இந்த மத கொள்கையும் இதுவும் கேட்டு ஒரு இனக்கொள்கையும் ஒரு தமிழை நீங்கள் கேட்கலாம்னு கேட்ட கேள்விக்கு அடிச்சு விரட்டி விட்டானுங்க. ஆனால் இங்கே நாய்க்கு வெக்கம் இல்லாமல் மானம் இல்லாமல் நம்ம தமிழர்கள், நம்ம சொந்த ரத்தங்கள்,
சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு பொய்யடா. வாழும் உரிமை இங்கு எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு என்ற தத்துவ முழக்கத்தை முன்வைத்து
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
இதவே வந்து தப்பாக எடுத்துக்கிறாங்க. நியூஸ் 18 வந்து முன்னாள் கார்த்தி ஒரு அந்த அம்மா வந்து
இடும்பாவனக்கார்.
இடும்பாவனம் கார்த்திட்ட கேள்வி கேட்குறாங்க. அந்த அம்மா எல்லா டிவியும் ஒரே மாதிரி கேள்வி கேட்குறான். நீங்கள் எப்படி ஒவ்வொரு இன்ச்சா மேலே ஏறி போனால் நாம் தமிழர் கட்சி எப்போ தான் ஜெயிப்பீங்க?
ஆமா, இது நம்ம ஆல்ரெடி நம்ம முன்வச்சிருக்கோம் அந்த கேள்வி.
இல்லை, இது எல்லாருமே கேட்குற கேள்வி, எப்படி ஜெயிப்பிய எப்படி ஜெயிப்பீன்னு அந்த மாதிரி கேட்கும்போது எனக்கு வந்து வயசாகிட்டேன், மிலிட்ரியில இருந்தேன், கொஞ்சம் எனக்கு கோப உணர்ச்சி என்ன வரும்னா வார்த்தைகள் வேறு மாதிரி வருது. இப்போ வெற்றிங்கிறது உண்மை, ரைட்டு, வெற்றி அடைஞ்சா எப்படியோ வெற்றி அடையலாம், ரைட்டுங்களா? ஆனால் அதோட நார்மலான வாழ்க்கையில் ஒரு சாதாரண மனிதன் வாழ்க்கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தை எப்படி வேணாலும் பெறலாம். அதுக்கே நீ கல்யாணம் முடிக்கணும். ஒரு நேர்மையான வழி இருக்குல்ல, சுத்தம் எல்லாருக்கும் இதை சுருக்குன்னு கேட்டால் தான் அவங்களுக்கு அறிவு இருந்தால் அது சொல்கிறேன், வேற ஒன்றும் கிடையாது. எல்லா மீடியாவிலும் கேட்குற ஒரே கேள்வி, நீங்கள் இப்படி வந்தால் என்னைக்கு நீங்கள் ஜெயிக்க, என்னைக்கு நீங்கள் ஜெயிக்க? அப்போ குழந்தை வரைக்கும் ஒரு முறை இருக்குது, எப்படி வேணாலும் பண்ணலாம். இப்போ அதுக்கும் திருமணங்கள் உதவுனே
இல்லை, சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு கட்சி இல்லை அப்படிங்கிற அளவுக்கு இருந்தாங்க.
அப்படிங்கிற
ஏன் இன்னைக்கு திடீர்னு யார் வேணாலும் எந்த டைம்ல வேணா வரலாமே. இன்னைக்கு சீமான் அவர்கள் வந்து படிப்படியா முன்னேறாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. 1%, 2%, திடீர்னு அடுத்த தேர்தலில் டப்புன்னு ஒரு மேலே வந்தாலும் சொல்றது கரெக்டு தான்.
இல்லை. இது வந்து என்னன்னா, இது அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது, சைக்காலஜிக்கலாக தான். ஆமாம், அது அப்போ கூட்டணி வச்சா வந்துடலாம்ல, கட்சியில் வரலாற, இப்படி ஒரு எண்ணத்தை வந்து அவங்க தூண்டி வர.
இது நம்ம என்ன நினைப்போம், இவர் சொல்றது கரெக்டு தான், எப்போ நம்ம பண்ணி நம்ம எப்போ இந்த கட்சியில வளருது இப்படிங்கிற ஒரு மனசோர்வே.
அப்போ என்ன, நான் பியூர் ஓட்டு. இன்னைக்கு வந்து உலகத்திலேயே சொல்ல போனால் 5 காசு கொடுக்காம யார்கிட்டையும் போய் கெஞ்சாமல் நீதி நியாயப்படி கரெக்டாக பேசி வாக்கு இதுக்காகத்தையும் போடுறீங்க அப்படின்னு எல்லா விஷயத்தையும் சொல்லியும் எங்களுக்கு இந்த அளவுக்கு 5 காசு நாங்கள் ஓட்டு கிடச்சிருக்குன்னா உண்மையிலே நம்ம சீமான் சொல்கிற மாதிரி மானத்தமிழ் மக்கள் வாக்களிச்சு
கண்டிப்பாண்ணா இந்த கேள்விக்கு நம்ம வருவோம். இப்போ நீலகிரிஸ் தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நீலகிரியிலையும் ஊட்டியிலையும் அண்ணா வந்திருந்தாரு. மிகப்பெரிய ஒரு அளவில், அதாவது கொட்டும் மழை, அப்படி மழை பெய்யுது.
வரவேற்பு
ஒவ்வொருத்தரும் சில பேர்கிட்ட கொடை இருக்குது, சில பேர்கிட்ட கொடை இல்லை. இருந்தாலும் அந்த கூட்டை கலையாமல் அங்கே கவனித்தவர்களோட எண்ணிக்கை கிட்டத்தட்ட ஒரு 20,000 30,000 பேர் பக்கம் இருப்பாங்க இங்கே ஊட்டி பேருந்து நிறுத்தத்தில் நிறுத்தும் இடத்துல.
ஊட்டியில்.
அதே போல் கூடலூரில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாலும் மிகப்பெரிய அளவில் கூட்டம்.
ஆமாம்.
ஆனால் இவர்கள் எல்லாமே சேர்ந்து வாக்களிச்சிருந்தா கூட கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் வாக்குகளாவது வாங்கியிருக்கணும். ஏன் வாங்கலை?
இல்லை, ஏன் வாங்கலைன்னா அதே இல்லை, மிஷினில் கை வச்சா நீங்கள் எப்படி வாங்க முடியும்? விஷயம் அங்கே தான், ஜனநாயகப்படி நடக்கவே இல்லையே.
இப்போ மற்ற கட்சிகளாக இருந்துச்சு அப்படின்னா கூட சரி பணத்தை கொடுத்து கூட்டத்தை கூட்டுற ஒரு கூட்டமாக சொல்லலாம்.
கொடுத்துருங்க.
இப்போ இங்கே எல்லாமே தமிழ் உணர்வு உள்ளவர்கள், சீமான் மீது நல்ல ஒரு பாசம் உள்ள ஒரு உறவுகள்.
ம்
அப்படி இருக்கும்போது ஏன் வாக்கா மாறல அப்படிங்கிற ஒரு இவிஎம் தான் பிரச்சனைங்கிறீங்க.
இல்லை, வாக்கா மாதிரி இப்போ இது சாதா மிஷின் தான் பிரச்சனை, மிஷின் தாங்க. ஏங்க இவ்வளோ தூரம் கோர்ட்டில் போய் கொடுத்து சந்திரசூட்டவே வந்து ஆஃப் பண்ணி விட்டாய். கடைசியாக அவர் இவிஎம்க்கு அந்த இந்த பேடுக்கும் என்ன தேவையில்லைன்னு சொல்லி போட்டார். ரெண்டுமே ஈக்குவலாக எண்ணி இருந்தால் ஓட்டிங் மிஷினையும் இவி பேடையும் ஈக்குவல்.
கோயம்புத்தூர் தொகுதியில் நம்ம பார்த்துட்டோம்னா, கோவை தொகுதியில் அண்ணாமலையோட கிங் மேக்கர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம் ஓகேங்க. ம் சொல்லிக்கிட்டு அவர் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுவார்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜோக் மேக்கராக ஆகிட்டாராட்டு இருக்கு. ஆமாம் ஆமாம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா திமுக 5,68,200 வாக்குகள் வாங்கியிருக்கு. அதிமுக 2,36,490 வாக்குகள் வாங்கியிருக்குங்க. இங்கே பாருங்க, இங்கே எவ்வளோ பெரிய ஒரு விஷயம்னு. பாஜக வந்து 4,50,132 வாக்குகள் வாங்கியிருக்குங்க.
ம்
கிட்டத்தட்ட 14,000, அதாவது ஒரு 2,14,000 வாக்குகள் வித்தியாசம் இருக்குங்க அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும்.
அதிமுக பிஜேபிக்கும்
அவ்வளோ பெரிய வித்தியாசம் இருக்கு. அதே போல் நாம் தமிழர் கட்சியில் மூலமாக போட்டியிட்ட கலாமணி ஜெகநாதன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 82,657 வாக்குகள் வாங்கியிருக்குன்னா, இதில் மிகப்பெரிய ஒரு காமெடியான ஒரு விஷயம் என்னன்னா, நோட்டா வந்து 11,788 வாக்குகள் வாங்கியிருக்கு. இப்போ இதில் எப்படி நம்ம எடுத்துக்கலாம்னா, அதாவது நாம் தமிழர் கட்சிக்கு படிப்படியாக முன்னேறுது ரைட்டு.
முன்னேறும்
ஆனால் நோட்டாவும் என்னதான் வேலை செஞ்சுச்சு அந்த நோட்டா முன்னேறுறதுக்கு?
இல்லை, அது மக்களுக்கு ஒரு வெறுப்பு தான். அதாவது எல்லா இல்லை தலைவர் இருக்க
சரி, இப்படி ஒரு தலைவர் இருக்கும்போது எப்படி இப்போ சீமான் அண்ணன் அவர்கள் வந்து ஒரு ஆட்சி கட்டில அமர்ந்து அவர் மக்களுக்கு சேவை செய்யாம போய் என்னடா அதிமுகவை நம்ப முடியல, திமுகவையும் நம்ப முடியல, நாம் தமிழரையும் நம்ப முடியல, எந்த கட்சியும் நம்ப முடியலடா. ஏன்னா எல்லா கட்சியும் நம்ம பார்த்தாச்சு.
நம்ம பார்த்தாச்சு.
ஆனா அதனால நான் வந்து நோட்டா போட்டுக்கிறேன்னு சொன்னா ஒரு நியாயம் இருக்கு. நீங்க சீமான் ஒரு எம்எல்ஏ ஆகல, ஒரு எம்பி ஆகல, சீமான் கட்சி சார்பை யாருமே நிக்கல.
இல்லை இப்போ
அப்படி இருந்து ஏன் நிராகரிக்கணும்? அது ஒரு கேள்வி இருக்குல்ல.
நிராகரிக்கிறேங்கிற விட இன்னைக்கு சொல்லப்போனால் நம்ம இந்த யூடியூப் பார்க்குறவங்க, இளைஞர்கள், படித்தவர்கள் இவங்க வந்து சீமானை ஃபாலோ பண்ணுறாங்க. இன்னைக்கு வந்து எந்த தொலைக்காட்சியாவது மீடியாவது ஒரு பேசு பொருளாக வச்சு டிபேட் வச்சுருக்குங்களா? வைக்காது. ஏன்னா இந்த மூணுமே சீமான் கூட சாத்தியமா இல்லை சாத்தியம் இல்லையானாவது கூப்பிட்டுருக்கணும். சீமானை கூப்பிட வேணாம், அவர் சொல்கிற கொள்கைகள் வந்து மக்களுக்கு ஏற்புடையதா அப்படின்னு பேசி இந்த மூணு விஷயத்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக போன தடவையே ஸ்டாலின் வந்திருக்க மாட்டார். ஏன்னா மக்கள் பார்க்கறது ஃபுல்லாகவே யூடியூப்லாம் பொழுதுபோக்கு பார்ப்பான், கொஞ்ச நேரம் அரசியல் பார்ப்பான், கொஞ்ச நேரம் சினிமா பார்ப்பான், கொஞ்ச நேரம் விளையாட்டை பார்ப்பான், அவ்வளோதான் போயிடுவான். ஆனால் வீட்டில் உட்காந்துருக்கவங்க எப்போ எந்த சேனலை திருப்பினாலுமே திமுக பிஜேபி, திமுக பிஜேபி இப்படி திருப்பி திருப்பி சொல்லும்போது மைண்ட் செட் அவனுக்கு இந்த சீமான்கிற எண்ணமே வந்து யாருக்கு வராது.
இல்லை, இப்போ பேப்பரில் கூட நம்ம சில இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட்டில் போய் பார்த்தா கூட அந்த பிஜேபி கூட நிறுத்திடுறாங்க, அதோட பெர்சன்டேஜ் சொல்கிறாங்க, சுயாட்சி நின்று இருக்கிற அந்த ஓட்டோட இது கூட சொல்கிறாங்க.
அதான் சொல் அதான் சொல் மற்ற சொல்கிறாங்க. ஆமாம்
ஆனால் நாம் தமிழர் கட்சி எத்தனாவது ஒரு தொகுதியில் எத்தனை பெர்சன்ட் வாங்கியிருக்கு, எத்தனாவது இடத்துல இருக்கு, எத்தனை வாக்கு வாங்கியிருக்குங்கிறது அந்த நாம் தமிழர் கட்சி லிஸ்ட்லேயே எடுத்துக்கலையே.
தொகுதி அதுதான் சொல்கிறேன்னே,
எல்லா சேனல்லையும் ஆகட்டும் சில பேப்பர்களையும் ஆகட்டும் நான் தேடி பார்க்குறேன், வெப்சைட்டில் போயிட்டு நான் தேடி பார்க்குறேன், ஏதாவது போட்டு.
கொடுக்க மாட்டாங்க. அதுதான் சொல்லல தம்பி. இது செஞ்சுட்டாங்கன்னா, இது எப்போ போன வட்டமே செஞ்சுருந்தாங்கன்னா மீடியாவே நடுநிலை அது இதுங்கிறோம்ல, அவங்க பார்த்து யாரை ஃபோக்கஸ் பண்ண ஜெயிச்சிருவாங்க.
அது உண்மை.
சரி, ஓகே. இப்போ இவ்வளோ விஷயங்கள் நடக்குது. இருந்தாலும் அதிமுகவுடைய கோட்டையாக சொல்லப்படுகிற இந்த கோவையில் என்னதான் அப்படி 2,20,000 வாக்குகள் அதிகம் பெறுறதுக்கு யாரை விட?
கோயம்புத்தூர்
அதிமுகவை விட.
அதிமுகவோட
இப்போ அதிமுக தான் இங்கே கண்டிப்பாக ஜெயிக்கும், சிங்கை ராமச்சந்திரன் தான் ஜெயிப்பார் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு இதாக இருந்துச்சு.
ஜெயிக்கும் அப்படி ஒரு எண்ணம் இருந்து ஜெயிப்பாருட எதிர் பேசியிருந்தோம்.
ஆனால் ஆல்ரெடி நம்ம பேசியிருக்கோம், அதிமுகவும் திமுகவும் சேர்ந்து அண்ணாமலைக்கு கூட சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற.
சப்போர்ட் பண்ணுறேன்
ஒரு வேளை சில திமுக காரர்களும் பல அதிமுக காரர்களும் சேர்ந்து போட்ட வாக்காக கூட அது இருக்கலாமோ?
அதிமுக இல்லை இருக்கலாம் கண்டிப்பாக. ஏன்னா மத்திய அரசு யாரும் பகச்சிக்கிற மாட்டாங்க. இப்போ வந்து நம்ம இப்போ இவ்வளோ பேசணும், நேற்று முந்தான இந்த ரிசல்ட் வந்த பிறகு நடந்த விஷயம், டெல்லியில் வந்து இந்த பிரச்சனையாகுது. யாருக்கு சந்திரசேகர் அந்த ஆதரவு நிலைப்பாடை பார்க்கும்போது ராவணா மீடியாவில் கூட பேசினார் திரிசக்திங்கிறவர்.
சந்திர, ஆமாம்.
அந்த எலெக்ஷன் ரிசல்ட் வந்து டெல்லிக்கு போகிறப்ப முதல்லயே டிஆர் பாலு போயிட்டாரான் டெல்லிக்கு. போய் பிஜேபிட்ட நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, பின்னுக்கு நாங்கள் இருக்கிறோம், உங்களுக்கு அதில் தொங்கு பார்லிமெண்டாக இருந்தால் கூட பின்னாடி நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இனிமேல் பிஜேபி வந்து உட்காந்த பிறகு எம்எல்ஏ கேஸ்லாம் வந்து வித்ட்ரா பண்ணணும், புரியுதுங்களா? அப்போ இப்போ வெளிப்புற மக்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? அந்த அவர் பேர் என்ன, ராவணா மீடியாவை பார்த்தவங்களுக்கு வேணால் புரியும். அது எத்தனை பேர் பார்த்துருப்பாங்க? மிஞ்சி போனால் 1 லட்சம் பேர் பார்த்துருப்பாங்க தமிழ்நாட்டில், 5 கோடி வாக்காளர்கள்ல. அப்போ இந்த விஷயம் யாருக்கு தெரியும்? நம்மள மாதிரி மீடியாக்கள் சொல்லணும்.
கண்டிப்பா.
அப்போ அவர் சொல்கிற வார்த்தை, இவர் ஸ்டாலின் போகிறதுக்கு முன்னாடியே நைட் ஃப்ளைட்டில் டிஆர் பாலு போயிட்டார். போய் பிஜேபி கட்சிக்காரர்களை பார்த்து தலைமையை பார்த்து பேசிட்டார்.
பேசிட்டு
நீங்கள் தொங்குவாலாம் கவலைப்படாதீங்க, நாங்கள் இருக்கோம். ஏன்னா இதுதான் இப்போ இல்லை, அந்த காலத்துல கருணாநிதி காலத்துலேருந்தே வெளியே கோஷம் போடுவாங்க, பிஜேபி ஒழிய இல்லை காங்கிரஸ் ஒழிய, அவங்க எதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கானோ ஒளியம்பா உள்ள வாக்கு யாருக்கு போகணும் போட்டுருவான். இல்லை போடாமல் வெளியே வந்த வெளிநட பண்ணாலும் என்ன அர்த்தம்னா அவனுக்கு சாதகமாயிருது. இப்போ நீ எதிர்த்து வாக்கு அளிச்சுட்டா அவனுக்கு குறையுது வாக்கு.
சரி, இப்போ திமுகவுக்கே நிறைய பேர் வாக்களிச்சிருக்காங்க, 40க்கு 40 இடத்துல ஜெயிச்சிருக்காங்க.
ம்
இப்போ இதுக்கு முன்னாடி பல தொகுதியில் 38 தொகுதி 36 தொகுதி என்னமோ ஜெயிச்சிருக்காங்க போன எம்பி எலெக்ஷனில்.
அதை வச்சு ஆமாம், அதே ஓபிஎஸ் வந்தார் அந்த ஒரு எலெக்ஷன் தான்.
நான் சொல்கிறது இதே சென்ற நாடாளுமன்ற தொகுதி.
ஆமாம், அதானா அதில் ஓபிஎஸ்
ஆனால் என்ன தமிழகத்துக்கு செஞ்சுட்டாங்க? ஏன்னா நிறைய பேர் தொகுதி பக்கமே எட்டி பார்க்கலன்னு சொல்லிட்டு விரட்டி விட்ட தொகுதிகள்ல இருக்கு. அதையும் மீறி எப்படி திமுக ஜெயிச்சிச்சு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சந்தேகமா இருக்கு.
இல்லை இல்லை பணப்பலம் தானே, வேற என்ன. இப்போ ரெண்டாவதுனா மக்களுக்கு ஒரே நோக்கம் என்னன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு பிஜேபி உள்ள வரக்கூடாது, முதல் விஷயம் அதுதான்.
அந்த ஒரு காரணம் தான் திமுக ஜெயிச்சது.
அந்த ஒரே ஒரு காரணம். ஆமாம், அந்த ஒரு காரணம் ப்ளஸ் பணம். ஏன்னா ஒரே மைண்ட் செட் எல்லாத்துக்கும் ஆகிப்போச்சு. வரக்கூடாதா பிஜேபி எந்த காலம் கொண்டு வரக்கூடாதுங்கிற எண்ணம் தமிழ்நாட்டு மக்களுக்கு. அது இந்தியா ஃபுல்லாக பார்த்தால ஈவன் கேரளாவும் போன வட்டம் தமிழ்நாடு சேர்ந்துருந்துச்சு, ஒருத்தையும் கூட வரலைன்னு. ஆனால் இப்போ சுரேஷ் கோபி இப்போ அவியல் தமிழ்நாட்டுக்கார மாதிரி ஆகிட்டா இவ்வளோ இருக்கு நடிகர்களுக்கு
ஆயிட்டாங்க. அங்கேதான் கொஞ்சம் நல்லபடியா மக்களுக்கு நல்ல ஒரு மூளையோட சிந்திக்கக்கூடிய ஒரு திறன் அவங்களுக்கு தான் இருக்கு.
நம்ம அவனை வச்சு சொல்லுவான் திறமை இருக்குன்னு பார்த்தா. இப்போ அவனும் வந்து நம்மளை நடிகைங்க பின்னாடி போனேன்னு கிண்டல் பண்ணாங்க. யாரு கேரளாக்காரங்க பாண்டி பட்டியும் பாருங்க நம்மளை இப்போ.
வேற பரவாயில்ல, நம்ம ஆளுக்கு காத்து அடிச்சிருச்சு அங்கே பக்கமா இருக்கிறதுனால
ஆமாம், அது அடிக்கடி இங்கே வந்து போகுமே அவியல் காத்தடிச்சு சுரேஷ் கோபியை ஜெயிக்க வச்சுட்டான். அவன் யாரும் நடிகன்னு.
ஜெயிக்குது.
அப்போ என்னன்னா முடிஞ்சு காலம் கலியாலங்கிற மாதிரி ஒன்றும் மாறி வருது. இப்போ அடுத்து என்னன்னா கேரளாவில் அங்கேயும் ஒரு, ஏன்னா அங்கே முஸ்லீம் அதிகம், அங்கேயும் பாருங்க இந்த பிஜேபி சப்போஸ் அடுத்து இல்லை, அதான் சொல்லணுங்க, அதிகமாக இருக்கு, அதிகமாக இருக்காங்க வர்றாருன்னா இதெல்லாம் மாய இல்லை இல்லை இது உண்மையில இல்லை மாயாஜால் தியானம் பண்ணு, தமிழ்நாட்டில் தியானம் பண்ணு.
இப்படி அது ஒரு சாத்தியம் இல்லாத ஒரு சூழல்ல இஸ்லாமியர் அதிகமாக இருக்காங்க, கிறிஸ்தவர்கள் அதிகமாக இருக்காங்க. ஆனால் சுரேஷ் கோபி அவர்கள் அங்கே வந்து ஜெயிக்கிறாரு. இது என்ன ஒரு மந்திரம், என்ன ஒரு தந்திரம்? ஒரு வேற கடல்ல இறங்கி ஒரு யாகமெல்லாம் பண்ணாரல்ல, அதோட பலன் தான் அந்த 30 தொகுதி அந்த 2 பேரும் சந்திரபாபு நாயுடையும் நிதிஷ்குமாரி கொண்டு வந்தது அதுதான் நினைக்கிறேன் இப்போ.
இல்லைண்ணா, இவர் வந்து உண்மையிலேயே வந்து இவங்க என்ன பண்ணிட்டாங்க, சவுத்தை ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இந்த வட்டம். இல்லைன்னா அவரோட அடித்தளமே யூபி தான்.
இல்லைண்ணே, நான் என்ன நினைக்கிறேன்னா, என்னோட கருத்து ஏற்கனவே சொல்லியிருக்கு பாருங்க.
இல்லை
இப்போ ஊபி உத்தரப்பிரதேசத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க, அங்கே என்ன பண்ணாங்க?
இல்லை, அதைத்தான் சொல்ல வந்தேன் நான்.
இல்லை என்ன பண்ணாங்க? கோயில் வந்து பார்த்தீங்கன்னா 30 எத்தனையோ ஆயிரம் கோடிகளை கட்டி அந்த கோயிலை கட்டி இவ்வளோ ஒரு பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ராமர்
அந்த ஏரியா மக்கள் அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க.
ஓட்டு போடணும், மோடி கோயிலை கட்டிட்டாரு.
ஐயோ மகராச மோடி ஐயா நம்ம ராமர் கோயிலை கட்டி நம்ம இந்துக்களுடைய இதை வந்து கண்ணை திறந்துட்டாரு, நீங்கள் தேவை, நீங்கள் தான் ஓட்டு போடுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஐடியாவில் அதாவது இவங்க ஜெயிக்கக்கூடிய இடத்துல எங்கேயுமே தெரியும் இல்லைங்க, இவங்க பலம் வாய்ந்த கட்சி எந்த இடம் தெரியுமில்ல தொகுதி, அங்கே எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இவிஎம் கை வைக்கல.
ம் இந்த கட்சி. ம் அதான் ஜெயிச்சிருக்கோம் அப்படின்னு அப்படின்னு எப்பயும் வர
அடைங்க நாங்கள் ஜெயிச்சிருவோம்டா, அதுல எல்லாம் நம்ம என்ன பண்ணக்கூடாது, இவிஎம்ல கை வைக்கக்கூடாதுடா, அது வர்ற இடத்துல விட்டுரு, எங்க எங்கெல்லாம் வரலையோ அங்கே நீ கை வை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி நம்பிக்கை இருந்த இடத்துல எல்லா இடத்துலையும் தோத்துட்டாங்க.
வருதோ அங்க நம்பிக்கை
ஆனால் நம்பாம இருக்கு பாத்தீங்களா.
இல்லாத இடத்துல
இப்போ உதாரணத்துக்கு சுரேஷ் கோபி அவர்களை எடுத்துக்கோங்க, அது கணக்குலையும் ஒரு தவறான ஒரு கணக்கு.
ஃபர்ஸ்ட் பிளான் தான் தவறான கணக்கு.
அதனால வந்து பாத்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் தோக்கணும்னு நினைச்சாங்களோ, ஆமா தோக்கிற இடத்துல எல்லாம் நம்ம ஜெயிக்கணும்னு நினைச்சாங்க, ஜெயிச்சுட்டாங்க.
இது இதுக்கு தான் கடவுள் இருக்கான் குமாருன்னு நம்ம சொல்லிக்கிற வேண்டியது. ஜெயிச்சுக்கணும்
எங்க ஜெயிப்போம்னு நினைச்சாங்களோ அங்கெல்லாம் தோத்துட்டாங்க.
நினைச்சாங்களா அங்கே போச்சு,
ஏன்னா இவிஎம் கை வைக்காத இடத்துல தோத்துட்டாங்க, கை வச்ச இடத்துல ஜெயிச்சுட்டாங்க.
முடிஞ்சு ஜெயிச்சிட்டாங்க.
அதுதான் ஒரு உண்மை.
இல்லை, ரெண்டாவது இன்னொன்று, இந்த ஒரிசா விஷயம் பாருங்க.
கண்டிப்பா.
நம்ம அதாவது இந்த தமிழர்கள் எவ்வளோ மானம் கட்டவர்கள்னு சொல்லி நம்ம இனத்தை நம்மளே வைக்க வேண்டிய சூழ்நிலை ஆகிப்போச்சு. இப்போ பிஜு பட்நாயக் அங்கே ஜெயிச்சுட்டு 3 வாரம் ஜெயிச்சு வந்தவர். அவர் அந்த வட்டம் பிஜேபி தோக்கடிச்சிட்டான்னா ஒரே விஷயம் இப்பயும் சொல்கிறேன், நார்த் இந்தியா நீங்கள் ஹிந்திக்காரனுக்கு எந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் வரவேற்பு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு செருப்படி கிடைக்கும் உங்களுக்கு. மக்களுக்கு நம்ம பார்வையாளருக்கும் பொதுமக்களுக்கும் நான் சொல்கிற விஷயம் தான். ஏன்னா நான் மிலிட்டரியில் நீங்கள் ஒரே கணக்கு சொல்கிறேன், அவங்களோட கேரக்டர் வேறு. உள்ள உங்கள்கிட்ட இடம் கேட்ட வரையும் கும்பிடுவான், இடம் கொடுத்த பிறகு உங்களை செருப்படுத்தி அடிக்கான், நீ கத்தனா கூட உன்னை கேட்க ஆள் இருக்காது. இப்போ அங்கே திரிபுரா அந்த ஸ்டேட் என்ன, ஒரிசா ஸ்டேட்டில் நடந்த விஷயங்கள் வந்து நீங்கள் இந்த எலெக்ஷன் விஷயத்தில் நம்ம எல்லாத்தையும் மறந்துட்டோம்.
ஒரிசா
அங்கே நடந்த ஒரே விஷயம், ஒரிசாவில் இப்போ அவர் தோத்துட்டார் பிஜு பட்நாயக், ரெண்டு இதுலேயுமே அமித்ஷா ரெண்டு பேருமே பேசியிருக்கானுங்க, ஒரு தமிழன் ஒரிசாவை ஆளலாமா? அந்த ஒரு வார்த்தையோட எஃபெக்ட்டுக்கு பாருங்க, 3 தடவை இது வரைக்கும் ஜெயிச்சு வந்த பிஜு பட்நாயக்கு சுத்தமாக முடிஞ்சு 50 தான், பாக்கி ஃபுல்லாக அவங்க பேர் வாங்கினது.
ஆளக்கூடாதாங்க. பண்ணணும். நல்ல பேர் வாங்கின ஒரு மனுஷன் கிட்டத்தட்ட எத்தனையோ பெர்சன்டேஜ் வளர்ச்சி பாதையில கொண்டு வந்திருக்காரு.
அப்போ வளர்ச்சி கொண்டு போன ஒரு ஆளை ஒரு சாதாரண இந்து மதம், இந்த மத கொள்கையும் இதுன்னு கேட்டு ஒரு இனக்கொள்கையும் ஒரு தமிழன் நீங்கள் இருக்கலாம் கேட்ட கேள்விக்கு அடிச்சு விரட்டி விட்டானுங்க. ஆனால் இங்கே நாய்க்கு வெக்கம் இல்லாமல் மானம் இல்லாமல் நம்ம தமிழர்கள், நம்ம சொந்த ரத்தங்கள்.
ஆனா இவர் வந்து நம்ம தமிழ்நாட்டுல தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதை சொல்லியிருக்காரு.
தமிழ் போர் இது தமிழர்களுக்கான போர்க்களம்.
நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு நீங்கள் உதவுவதாக இருந்தால் தாராளமாக உதவலாம். உங்களால் முடிந்த ஒரே ஒரு ரூபாய் நீங்கள் ஒரு காணொலிக்கு ஒரு நம்பர் செலுத்தினால எங்களது வளர்ச்சிக்கு போதுமானதுன்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். எப்படி நமது வளர்ச்சிக்கு உங்களுடைய தொகையை செலுத்துவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் நமது வங்கியினுடைய கணக்கும் ஜிபே எண்ணும் கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் வந்து உங்களுடைய தொகையை நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு தாராளமாக உதவலாம்.